கும்பகோணத்துல மிகவும் பிரசித்தி பெற்ற செவ்வாய்க்குரிய தலமான ஸ்ரீ வைத்தீஸ்வரன் திருக்கோயில் தான். உங்ககிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் இருந்ததுன்னா ஹெட்ஃபோன் எடுத்து மாட்டிக்கிங்க, என் கூட வாங்க, நம்ம இப்போ போகலாம் வைத்தீஸ்வரன் திருக்கோயிலுக்கு. Sit back, relax, let's get into spiritual mood. இது உங்கள் Travel Pokkisham, ஆன்மீக தேடலில் ஒரு படி. நீங்க முதல் முறையா கும்பகோணத்துக்கு போறீங்க அப்படின்னா இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுன்னு போங்க. அது உங்களோட பயணத்தை ரொம்பவே சுவாரஸ்யமாக்கும். கும்பகோணம்னால ஃபில்டர் காஃபிக்கு பேர் போன இடம். One of the best filter coffee in இந்தியானே சொல்லலாம். கைத்தறி பட்டு சேலை, கும்பகோணம் வெற்றிலை, உலோகத்தால செய்யப்படக்கூடிய கோவில் மணி, சிற்பங்கள், பன்னிரண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகாமகம் திருவிழா ரொம்பவே சிறப்பானது. மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற நூத்தி எண்பத்தி எட்டு ஆலயங்கள், இதுல நவகிரகத்துக்கான கோயில்களும் அடக்கம். கும்பகோணம் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்கு. கும்பகோணத்துக்கு இந்த பெயர் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, முன்பொரு காலத்துல பிரளயம் வரக்கூடியதை அறிஞ்ச பிரம்மர் தன்னோட கலன்களை எல்லாமே அடிச்சு இமயமலை உச்சியில வைக்கிறாரு. பிரளயத்துக்கு பிறகு இமயமலை உச்சியில இருந்து கும்பம் குடம் தட்டி நின்ற இடம்தான் குடமுக்குன்னு அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் போற போக்குல கும்பகோணமா மாறிச்சு. நீங்க முதல்.